என் பெயர் சி மோகன்ராஜ், இந்த சாணி என்ற படத்தோடைய இயக்குனர். ஆம், இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள். என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் அண்ணல் ambedkar உடைய நூற்றி முப்பத்தி நாலாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளில் இன்னைக்கு இந்த பள்ளியில் இந்த மாதிரி ஒரு படப்பூஜை நடத்துறது வந்து தமிழ் சினிமாவில் எனக்கு தெரிஞ்சு நாங்கள் தான் அதை முதல்ல பண்ணுறோம்னு நான் நினைக்கிறேன்.
என்னுடைய முதல் படம் சாணி. இந்த படத்தை வந்து இந்த ஸ்கூலில் நடத்துறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு பூஜை வந்து அவங்கவுங்களுடைய நம்பிக்கையை பொறுத்து தான் மாறும். நான் எதை பெருசாக நம்புகிறேன்னா கல்வி. கல்வியை ஏன் அவ்வளோ பெருசாக நான் நம்புகிறேன்னா, இன்றைக்கும் ஒன்றுமே இல்லாத ஒரு ஊர்லேருந்து வந்து ஒரு சின்ன கிராமத்துலேருந்து பிறந்து இன்னைக்கு உங்கள் மத்தியில் இவ்வளோ பேர் முன்னாடி நின்று பேசுகிற அளவுக்கு ஒரு சூழல் எனக்கு உருவாயிருக்கு அப்படின்னா அது முழுக்க முழுக்க கல்வியால் மட்டும்தான். அதை தான் நான் பெருசாக நம்புகிறேன்.
சாணி புழுக்கள் அல்ல, சரித்திரத்தின் சக்கரங்கள் என்று சொல்லப்படட்டும். சமத்துவத்தை சொல்லட்டும் சாணி, சகோதரத்துவத்தை சொல்லட்டும் இந்த படம் என்று நாங்கள் வாழ்த்தி இயக்குநர் அவர்களுக்கு இந்த.